அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் 13ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. வாரத்தில் 6 நாளும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யாதவங்க கூட இந்த வெள்ளிக்கிழமை நாளில் கட்டாயம் வந்து நிலைவாசல்லையும் பூஜை அறையிலையும் வந்துட்டு தீபம் ஏற்றுவாங்க. அந்த அளவுக்கு நெருங்கிய தொடர்பு அப்படிங்கிறது இந்த வெள்ளிக்கிழமைக்கும் தீபத்துக்கும் உண்டு. இதில் கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதம் வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளான வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபத் திருநாள் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் இந்த திருக்கார்த்திகையானது வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா, எப்போதுமே இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை தான் நம்ம திருக்கார்த்திகை நாளாக வந்து கொண்டாடுவோம். கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானை வளர்த்திய கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதுவும் இந்த கார்த்திகையில் வர கிருத்திகை, கார்த்திகையில் வர சஷ்டி இதெல்லாமே வந்து கூடுதல் விசேஷமான நாட்கள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதுவும் இந்த முறை நமக்கு வெள்ளிக்கிழமை நாளில் இந்த கிருத்திகை வந்திருக்கிறதும் தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இன்றைக்கி வந்து திருக்கார்த்திகை தீப திருநாள் இருக்குது, கிருத்திகை இருக்குது, வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. அதுவும் மகாலட்சுமி தாயார் அவதரித்த மாதமான இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற முழுமையான அந்த பண கஷ்டமும் மன கஷ்டமும் நீங்கணும்னா குளிக்கிற தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து குளிங்க. மேலும் இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்காக வாசலில் வந்துட்டு கோலம் இடுவீங்க இல்லையா, அப்போ ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை வாசலில் தெளிச்சுட்டு அது மேலே வந்து கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒரு சிலர் இன்னைக்கு காலையிலேயே கோலமெல்லாம் போட்டிருப்பீங்க. ஒரு சிலர் மாலையில் தீபம் ஏற்றும் போது தான் இந்த மாதிரி தண்ணீர் தெளிக்கிறது, கோலம் போடுறதெல்லாம் வந்து பண்ணுவீங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். அது என்ன முறை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வந்து செய்யும்போது நிச்சயமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இங்கே இன்னொரு விஷயத்தையும் வந்துட்டு சொல்லிக்கிறேங்க. அதாவது நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த தகவல் தெரியும். ஆனால் ஒரு சில சகோதரிகள் வந்து ரிப்பீட்டாக கமெண்ட்ல கேட்குறீங்க. அவங்களுக்கு வந்து நான் அதுலேயே பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் அவங்க போல் மற்றவங்களுக்கு சந்தேகம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தீரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவுலையும் வந்து சொல்கிறேன். கார்த்திகை தீபத்தன்னைக்கு குறைந்தது 27 விளக்காவது நம்ம ஏற்றணும். ஏன்னா இந்த 27ங்கிறது பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது. அடுத்ததாக முதல்ல வந்துட்டு நம்ம வாசல்ல தான் வந்து தீபம் ஏற்றணும். வாசல்ல தீபம் ஏற்றிய பிறகு அந்த தீபத்தை பயன்படுத்தி எல்லா விளக்குக்கும் ஒளி கொடுத்துட்டு அதன் பிறகு வெளியிலிருந்து நம்ம உள்ளே கொண்டு வந்து நம்மளுடைய பூஜை அறையில் வைக்கிறது, ஹாலில் வைக்கிறது, கிச்சனில் வைக்கிறது, பாத்ரூமில் வைக்கணும். வீட்டில் வந்துட்டு ஆட்டுக்கல், அம்மிக்கல் இது போன்றதெல்லாம் வச்சுருந்தீங்கும் போது அங்கெல்லாம் வந்து வைக்கலாம். தண்ணீர் டேங்க்குக்கு வந்து நீங்கள் ஒன்று வைக்கலாம். அடுத்து கிணறெல்லாம் வீட்டில் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்து வைக்கலாம். நிலைவாசல் படிக்கட்டு இருக்கும் இல்லையா, ஒவ்வொருத்தவங்க வீட்டில் 4-5 படிக்கோடு இருக்கும். அது எல்லா படியிலையுமே நம்ம அவசியம் வந்து வைக்கணும். அடுத்தது இவ்வாறு ஏற்றக்கூடிய இந்த விளக்கை வந்து நம்ம வெறும் தரையில் வைக்காம அரச இலை, வாழை இலை, செம்பருத்தி இலை இதெல்லாம் கொண்டு பயன்படுத்தும் போது நமக்கு அதுக்கென தனி பலன்கள் உண்டு இல்லையா, அதுவும் சேர்ந்தே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி இலைகளை பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்க. சரி, இப்போ இந்த வீடியோக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் நாளைக்கு வாசல் ஏற்றுவீங்க, வீட்டு பூஜை அறைக்குன்ட்டு தனியாக தீபம் ஏற்றுவீங்க இல்லையா? நீங்கள் அப்படி ஏற்றக்கூடிய தீபம் இப்போ நான் சொல்கிற முறையில் ஏற்றும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பரம்பரைக்கே வந்துட்டு பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. நிச்சயமாக கோடீஸ்வர யோகமும் வந்து உறுதி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதுவும் இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாளில் இந்த தீபத்தை ஏற்றும் போது நிச்சயமாக உங்களுக்கு வரப்போகிற இந்த புத்தாண்டில் எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் நல்லா இருக்கும்னு விருப்பப்பட்டீங்களோ அது மாதிரி வாழ்வதற்குண்டான யோகம் வந்து கிடைக்கும். சரி, இது எப்படி ஏற்றணும், யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். ஏன்னா ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோம், ஆனால் தீபம் ஏற்றணும்னு விருப்பமாக இருக்குதுன்ட்டுலாம் சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் வந்து பூஜை அறையில் உங்களுடைய கணவர் குழந்தைகிட்ட சொல்லி ஏற்றிக்கோங்க. வெளியில் வாசலில் மற்ற ரூம்லெல்லாம் வந்துட்டு நீங்களே வந்து ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. இப்போ நான் சொல்கிற தீபத்தை வந்துட்டு சுத்தமாக இருக்கிற பெண்கள் மட்டும்தான் ஏற்றணும். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போது நேற்று பரணி தீபத்துக்கு நீங்கள் ஒரு தட்டு பயன்படுத்தியிருந்தீங்கன்னா அதையே கூட நீங்கள் சுத்தம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ஒரு மணப்பலகை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஸ்டார் கோலம் வந்து போடுங்க. அதாவது அருங்கோணம் ஷட்கோணம்னு சொல்லுவோம் இல்லையா, முருகப்பெருமானுக்கு உரியது. இந்த கோலத்தை வந்து நீங்கள் அரிசி மாவுனால போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை போட்டுட்டு சரவண பவ அப்படிங்கிற ஒவ்வொரு எழுத்தாக நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு முக்கோணத்திலையும் எழுதிட்டு நடுவில் வந்து ஓம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இப்போ தட்டு பயன்படுத்துகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அந்த தட்டுலேயே இந்த கோலத்தை போட்டுட்டு சுற்றிலையும் வந்து பொட்டும் வந்து வச்சுட்டு
ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகள் வந்து போடணும்.
இந்த மருதாணி இலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான இலைகள் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த மருதாணி இலைக்கு வந்துட்டு பண கஷ்டத்தை நீக்கிறது மட்டும் கிடையாதுங்க, நம்ம கேட்டதெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தியும் வந்து உண்டு. ஏன்னா அதுக்கு அந்த மாதிரி ஒரு வரம் உண்டு. இதனுடைய கதை வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகளை நம்ம முன்னாடியே நல்லா தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டு இந்த தட்டில் அப்படியே நல்லா பரப்பி விடுங்க. உங்களுக்கு 2 கைப்பிடி கிடைச்சாலும் சரி, நல்லா வந்து அப்படியே பஞ்சு மெத்த மாதிரி நல்லா அதை பரப்பி விட்டு இதுக்கு நடுவில் 6 மண் அகல் விளக்கு வந்து நீங்கள் ஏற்றுங்க. அதாவது மகாபரணி தீபத்தன்னைக்கு நம்ம 5 அகல் விளக்கு வந்து ஏற்றணும். ஆனால் இந்த திருக்கார்த்திகை தீபம் கிருத்திகை நட்சத்திரத்தோடு இருக்கிறதுனால நம்ம 6 மண் அகல் விளக்கு வந்து ஏற்றணும். இதுக்கு நீங்கள் புதுசாக இப்போ கார்த்திகை தீபத்துக்குன்னு விளக்கு வாங்கியிருந்தீங்கன்னா அதில் இருக்கிற 6 விளக்கு கூட நீங்கள் தேர்வு செஞ்சு சந்தன குங்குமம் இட்டுட்டு நெய் தீபமாக ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. நெய் வந்து ஊற்ற முடியாதுன்னு நினைக்கிறவங்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. குறைஞ்சது ஒரு விளக்கு 2 விளக்குக்காவது நெய் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வட்ட வடிவில், அதாவது உள்பக்கம் பார்த்த மாதிரியும் வைக்கலாம், வெளிப்பக்கம் பார்த்த மாதிரியும் வைக்கலாம், வட்ட வடிவத்தில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்படி சட்கோணத்தில் மருதாணி இலைகள் பரப்பி தீபம் ஏற்றக்கூடிய ஒரு பலன் அப்படின்னு பார்க்கும்போது அபரிமிதமான பண வரவை கொடுக்கும், கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போதுமே நம்ம இந்த கிருத்திகை சஷ்டிங்கும் போது 6 வெற்றிலை கொண்டு தான் தீபம் ஏற்றுவோம். ஆனால் இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு நீங்கள் இது போல், அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால மருதாணி இலைகளை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அடுத்தது உங்களுக்கு கைப்பிடி அளவுக்கெல்லாம் மருதாணி கிடைக்காது, எங்கள் வீட்டில் ஒரு செடி வச்சுருக்கோம், ஆனால் இது இப்போ தான் ஒரு 4-5 துளிர் விட்டுருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மருதாணி இலை கிடச்சிச்சின்னா கூட போதும். ஒரு இலை துளி அளவு கிடச்சிச்சு அப்படின்னா போதும். அந்த இலையை நீங்கள் எடுத்து நீங்கள் ஏற்றி இருக்கக்கூடிய அந்த விளக்குல எண்ணெயோ நெய்யோ வந்து ஊற்றிருக்கீங்க இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு அந்த இலையை நீங்கள் போட்டுருங்க. மொத்தத்தில் அந்த மருதாணி இலை அப்படிங்கிறது இந்த கார்த்திகை தீப திருநாளில் இடம்பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மற்ற வருடத்தில் வரும்போது அது எந்த கிழமையில் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேறு பொருள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வெள்ளிக்கிழமை நாளில் வரதுனால நம்ம இந்த இலையை ஒன்றா நிறைய கிடச்சா அதுக்கு மேலே தீபம் ஏற்றணும், 1-2 கிடச்சிச்சின்னா விளக்குக்குள்ளே போட்டு ஏற்றணும். இந்த மாதிரி பண்ணும்போது அபரிமிதமான செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம், எங்களுக்கு மருதாணி இலையே கிடைக்காதுமா, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், இங்கே இந்த மாதிரி மருதாணி இலைகளே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எப்பவும் போல் வெற்றிலை கொண்டே நீங்கள் தீபம் ஏற்றலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. கிடைக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, கிடைக்காதவங்க எப்பவும் போல் வெற்றிலையிலேயே வந்துட்டு தீபம் ஏற்றுங்க. சரி, இப்போ தீபமெல்லாம் ஏற்றியாச்சு. இதில் இருக்கிற எண்ணெயோ நெய்யோ குறைஞ்ச பிறகு இந்த விளக்கெல்லாம் நம்ம குளிர வச்சிருவோம் இல்லையா. அதன் பிறகு இந்த மருதாணி இலைகள், அதாவது நிறைய போட்டு ஏற்றணும் இல்லையா, அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இலை பார்த்திங்கன்னா நல்ல பசுமையாக தான் இருக்கும். இதை நீங்கள் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு உங்களுடைய கை விரல்கள் 10 விரல்களுக்குமே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா 5 விரல்களுக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரும், எங்களுக்கு வந்து மருதாணி வைக்கிறதுலலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்படி வச்சாலும் இது வந்து மழை காலமாக குளிர்காலமாக இருக்கிறதுனால எங்களுக்கு சளி பிடிச்சிக்கும், நாங்கள் வைக்க முடியாது, வேறு எப்படி இதை நாங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் நிழலில் வந்து நல்லா உலர்த்திட்டு இதை வந்து பவுடர் மாதிரி பண்ணி செவ்வாய் வெள்ளி சாம்பிராணி தூபம் காட்டுறீங்க பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் அதை வந்து நீங்கள் இதை சாம்பிராணியில் போட்டு வீடு முழுவதும் காட்டி பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். அற்புதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய இந்த தீபத்தை எல்லாரும் ஏற்றி பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.